Angeli lingua gloriosi.
இறையேசுவில் பிரியமான வெரிதாஸ் தமிழ் பணி நேயர்களே, இன்று தாய் திருச்சபை திருச்சபையின் முதல் மறைசாட்சியான தூய ஸ்தேவானை நினைவு கூர்கிறது. உலகம் முழுவதும் பிரம்மாண்டமான தயாரிப்புகளோடு ஏற்பாடுகளோடு கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை கொண்டாடிய மறுநாளிலேயே தூய ஸ்தேவானுடைய மறைசாட்சியத்தை நினைவு கூற வேண்டிய அவசியம் என்ன? ஏனென்றால் தூய ஸ்தேவானுடைய இந்த மறைசாட்சியம் கிறிஸ்து பிறப்பினுடைய ஆழமான அர்த்தத்தை நம் மனக்கண் முன் கொண்டு வருகிறது. புனிதராம் கடவுள் மனிதரானார் என்று சொல்லி நமது நம்பிக்கையை நாம் அறிக்கையிடுகிறோம். நேற்றைய தினம் புனிதராம் கடவுள் மனிதரான மானுடல் ஏற்ற கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை கொண்டாடினோம். இன்றைய தினம் மனிதர் புனிதராக மாறுகிற அந்த விசுவாச சத்தியத்தை நாம் அறிக்கையிடுகிறோம். நாம் கண்கூடாக புனித ஸ்தேவானிலே காண்கிறோம். கிறிஸ்து பிறப்பு என்பது அன்பு சதையான நாள். பெரிய வியாழன் அன்பு உணவான நாள். பெரிய வெள்ளி அன்பு விதையான நாள். கிறிஸ்து உயிர்ப்பு என்பது, ஈஸ்டர் என்பது விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையே அன்பு பாலமான நாள். எனவே அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது தூய ஸ்தேவான் இந்த அன்பினுடைய ஒரு வெளிப்பாடாக அமைகிறார். யார் இந்த ஸ்தேவான் என்று பார்க்கிற பொழுது திருத்தூதர் பணிகள் 6 மற்றும் 7ஆம் அதிகாரத்திலே இவரை பற்றி நாம் வாசிக்க காண்கிறோம். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக பெருகி கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு பந்தியிலே பரிமாற எழுவரை நியமிக்கும்படி திருத்தூதர்கள் கேட்டுக்கொள்கிறார்கள். அப்படி பந்தியிலே பணிபுரிவதற்காக பந்தியிலே பரிமாற தெரிவு செய்து கொள்ளப்பட்டவர்கள் ஒருவர்தான் தூய ஸ்தேவான். ஆனால் இறுதியில் அவரே பந்தியாக, அவரே உணவாக மாறுகிறார் இந்த நாளிலே. இதற்கு ஒரு ஆழமான ஒரு அர்த்தம் இருக்கிறது. இதற்கு பின்பாக ஒரு ஆழமான அடையாளம் இருப்பதாகவே நான் காண்கிறேன். நாம் கிறிஸ்து பிறப்பை வெளிப்புற அடையாளங்களோடு கிறிஸ்துமஸ் தாத்தா, கிறிஸ்துமஸ் மரம், ஜோடனைகள், அலங்காரங்கள் என்று சொல்லி சுருக்கிவிட்டோம். ஆனால் அதுவல்ல உண்மையான கிறிஸ்துமஸ். கிறிஸ்து பிறப்பு என்பது அதையும் தாண்டி மன்னிப்பிலே நிறைவு பெறுவதை, மன்னிப்பு தான் கிறிஸ்து பிறப்பினுடைய அடையாளம், கிறிஸ்து பிறப்பினுடைய ஆழமான அர்த்தம் என்பதை தூய ஸ்தேவான் நமக்கு சுட்டிக்காட்டுகிறார். ஏனென்றால் தூய ஸ்தேவான் கல்லால் எறியப்படுகிற பொழுது ஆண்டவர் இயேசு போன்றே தனது வாழ்க்கையை, அதாவது தனது உயிரை, இன்னுயிரை காணிக்கையாக இறைவனுக்கு அளிப்பதை நாம் பார்க்கிறோம். இயேசு தெளிவாக சொன்னார், நமக்கு அறிவுறுத்தியது ஒரே ஒரு விஷயம்தான், என்னவென்றால் நான் உங்களை அன்பு செய்தது போல நீங்களும் ஒருவர் மற்றவரை அன்பு செய்யுங்கள் என்று சொன்னார். இயேசு சிலுவையில் தன்னை அறைந்தவர்களை பார்த்து எந்த விதத்தில் ஜெபித்தாரோ அதே ஜெபத்தை அதே போன்ற நிலையிலே தன்னை கல்லால் எறிந்து கொள்ளுகிற மனிதர்களுக்காக இறைவனிடம் ஜெபிப்பதை தூய ஸ்தேவான் ஜெபிப்பதை நாம் காண்கிறோம். இயேசு போன்றே அப்படியே ஜெபிப்பதை காண்கிறோம். இதில் என்ன ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கிறது என்னவென்றால், அன்பிற்குரியவர்களே, மூன்று ஞானியர் இயேசுவை தேடி வந்த பொழுது ஒரு நட்சத்திரம் வழிகாட்டியது. இயேசு பிறந்திருந்த அந்த இடத்திற்கு மேலாக வந்த நட்சத்திரம் நின்றதை நற்செய்தி பதிவு செய்கிறது. அதை கண்டவுடனேயே ஞானியர் உள்ளே சென்று இயேசுவுக்கு பரிசு அளித்ததை, உள்ளே கிடத்தப்பட்டிருந்த குழந்தை இயேசுவிற்கு பரிசு அளித்ததை நாம் வாசிக்கிறோம். இங்கே ஸ்தேவானுடைய இந்த மறை சாட்சியம் நிகழ்ந்திருக்கிற அந்த அற்புதமான வேளையிலே என்ன காண்கிறார்? அவர் தந்தையாம் இறைவனுடைய வலது பக்கத்தில் இயேசு நின்று கொண்டிருப்பதாக காண்கிறார். விவிலியம் நமக்கு என்ன சொல்லுகிறது என்றால், ஆண்டவர் இயேசு உயிர்த்தெழுந்த பின்பாக விண்ணிற்கு ஏறிச் சென்று தந்தையினுடைய வலப்பக்கம் அமர்ந்தார் என்று வாசிக்கிறோம். ஆனால் ஸ்தேவான் தந்தையினுடைய வலப்பக்கத்திலே நின்று கொண்டிருப்பதாக நமக்கு சொல்லுகிறார். அதனுடைய அர்த்தம் என்னவென்றால், கிறிஸ்து பிறப்பிலே ஞானியர்களுக்கு நட்சத்திரமானது மேலே நின்று கிறிஸ்து பிறந்த இடத்தை சுட்டி காட்டியது. இப்பொழுது கிறிஸ்துவே எழுந்து நின்று ஸ்தேவானை ஆரவாரத்தோடு அரவணைத்துக் கொள்ள தயாராக இருக்கிறார் என்பதுடைய அடையாளமாக தான் இருக்கிறது. நாம் பங்கேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய, நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான போட்டி, மிகவும் மிகவும் எதிர்பார்ப்புக்கு மத்தியிலே இரண்டு அணிகள் மோதிக்கொள்கிற பொழுது யார் வெற்றி பெறுவார் என்ற நிலையிலே நாம் இருக்கையினுடைய நுனிக்கு சென்று விடுவது போன்று, அல்லது நாம் காணுகிற ஒரு திரைப்படத்திலே அதனுடைய இறுதி கட்டத்தை நோக்கி செல்கையிலே நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று நடந்து விடாதா என்று சொல்லி இருக்கையினுடைய நுனிக்கு செல்வது போன்று, தந்தையினுடைய வலப்பக்கம் அமர்ந்திருக்க வேண்டிய இயேசு எழுந்து நிற்பதாக தூய ஸ்தேவான் காண்கிறார். எனவே இயேசுவே அந்த அடையாளமாக மாறி நிற்கிறார். எனவே தூய ஸ்தேவான் இயேசு போன்றே தனது அன்பை அவர் வெளிக்காட்ட இயேசு அவரை அரவணைத்துக் கொள்ள தயாராக இருப்பதாக நாம் இதை உணர்ந்து கொள்ளலாம். அந்த விதத்திலே பார்க்கிற பொழுது மன்னிப்பு தான் கிறிஸ்து பிறப்பினுடைய அடையாளமாக இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டவே தாய் திருச்சபை இந்த நாளிலே, கிறிஸ்து பிறப்பை கொண்டாடிய மறுநாளிலே நமக்கு இந்த புதிய ஸ்தேவானை நம் மனக்கு முன்பாக வந்து நிறுத்துகிறது. எனவே அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது அன்பிற்குரியவர்களே, ஆங்கிலத்திலே அருமையாக சொல்வார்கள், Christmas is not a state of mind, Christmas is not a date but a state of mind என்று சொல்வார்கள். அதாவது கிறிஸ்து பிறப்பு என்பது ஒரு நாள் அல்ல, மாறாக ஒரு மனநிலை என்று சொல்வார்கள். அது என்ன மனநிலை? எவரெல்லாம் மன்னிக்கிறார்களோ, எவரெல்லாம் மன்னிப்பு கொண்ட மனநிலையோடு வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் இயேசு பிறந்து கொண்டிருக்கிறார் என்பதனுடைய அர்த்தமாக தான் இருக்கிறது. எனவே நாம் இன்று கொண்டாடுகிற தூய ஸ்தேவான் நமக்கு சொல்லுகிற ஒரே செய்திதான், அன்பு செய்கிற பொழுது நாம் மனிதராகிறோம், மன்னிக்கிற பொழுது நாம் தெய்வங்களாகிறோம், புனிதராகிறோம். எனவே மன்னிக்கின்ற மனங்களில் எல்லாம் இயேசு மலர்கிறார். மன்னிக்கின்ற தினங்களிலெல்லாம் கிறிஸ்துமஸ் என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். மீண்டுமாக நாம் நமக்கு நாமே அறிவுறுத்திக் கொள்வோம். கிறிஸ்து பிறப்பு என்பது ஒரு தினம் அல்ல, ஒரு மனநிலை. மன்னிக்கின்ற அனைவருடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் அன்றாடம் கிறிஸ்துமஸ் நடைபெறுகிறது, அன்றாடம் கிறிஸ்துமஸ் கொண்டாடப்படுகிறது. அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களும் வணக்கமும்.
ரேடியோ வெரிதாஸ் தமிழ் சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.